சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தான் ஆண்டி என்பதைப் போல் ஜாட்டை துரைமுருகன் விக்கிரவாண்டி தொகுதியில் பேசிய பேச்சை பற்றி விவரம் புரியாமல், விவரம் தெரியாமல் திருச்சியை சேர்ந்த ஒருவர் தன்னை முன்னிலைப்படுத்துவதாக புகார் கொடுத்துள்ளார். இதனால் எங்கோ பத்து பேருக்கு தெரிந்த அந்த பாடல் வரிகள் இன்று தமிழகம் முழுவதும் தொலைக்காட்சிகளினாலும் செய்தித்தாள்களின் மூலமாகவும் ஒளிபரப்பப்பட்டு தமிழகம் முழுவதும் பரவிவிட்டது. இதனால் மறைந்த முன்னாள் முதல்வர் அவர்கள் பற்றி இந்த பாடல் வரிகள் என்றோ பாடப்பட்டுள்ளது, எப்போதோ பாடப்பட்டுள்ளது. இந்த வரிகளை மறைந்த ஒருவரை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ள இந்த பாடல் வரிகளை பாடுவது நியாயம்தானா என்பதை உணர வேண்டும். மறைந்து போன ஒருவரை பற்றி இப்படிப்பட்ட பாடல்களை பாடுவது நமது பண்பாட்டுக்கு சரிதானா என்பதையும் உணர வேண்டும். எனவே இப்படிப்பட்ட பாடல்களை பாடுவதை அனைவரும் தவிர்க்க கோருகிறேன். மேலும் விவரம் அறியாமல், எதுவும் தெரியாமல் என்னவோ தன்னை முன்னிலைப்படுத்துவதற்காக எதற்கு வேண்டாலும் புகார் அளிக்கலாம் என்று புகார் அளிப்பதையும் அனைவரும் கைவிடுமாறு கோருகிறேன். ஏனென்றால் இந்த புகார் மூலம் எங்கோ ஒரு பத்து பேருக்கு தெரிந்த பாடல் வரிகள் இன்று தமிழகம் முழுவதும் பரவிவிட்டது. ஆகையினால் இப்படிப்பட்ட புகார்களை அளிப்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் இந்த பாடலை மறைந்துவிட்ட கார கலைஞர் அவர்கள் மறைந்துவிட்ட காரணத்தினால் இந்த பாடல் தமிழக அரசு அவரை பற்றி இதற்கு மேலும் இப்படிப்பட்ட இழிவான பாடல்கள் பாடப்படுவதை தடுக்கும் வகையில் இந்த பாடலை தடை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசை, குறிப்பாக தமிழக முதல்வரை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். சு. மோகன சுகுமார், அறிவியல் கண்டுபிடிப்பாளர்.